Hello friends, welcome to Sairam's Kitchen. So இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான ஒரு சாம்பார் ரெசிபி தான் நம்ம சாய்ராம்ஸ் கிச்சனில் பார்க்க போகிறோம். சாம்பார் கூட எங்களுக்கு வைக்க தெரியாதா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? பிகினர்ஸ்க்கு செய்ய தெரியாத ஒரு விஷயம் சாம்பார் தாங்க. அது சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. ஸோ ஒரு 10 நிமிஷம் துவரம்பருப்பை அலசி கழுவி ஊற்றிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு 2 விசில் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே துவரம்பருப்பு வேக வைக்கும்போது 2 தக்காளி கூடவே போட்டுக்குவேன். அதே மாதிரி ஒரு 2 ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. வயிறு சம்மந்தப்பட்ட அவ்வளோ பிரச்சனைக்கும் அது ஒரு சின்ன தீர்வாகவே இருக்கும். அவ்வளோதாங்க. வேக வச்சு எடுத்த பருப்பை நம்ம செப்பரேட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் ஆஸ் யூஷுவல் நம்ம சாம்பாருக்கு தாளிக்கிற மாதிரி தாளிச்சிக்கலாம். நல்லா படபட படபடன்னு பொரிஞ்சதும் நல்லா ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அவசர அவசரமாக செய்கிறீங்க அப்படின்னா பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டாலும் தப்பே இல்லைங்க. டேஸ்ட்டில் பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் இருக்கவே இருக்காது. ஸோ வெங்காயத்தை சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்கி கொடுத்துக்கோங்க. அது கூடவே 2 தக்காளி நம்ம சேர்க்கணும். ஒரு தக்காளி நான் பருப்பில் சேர்த்துட்டேன், அதனால ஒரு தக்காளி மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். இது வந்து எங்கள் ஆயா ஸ்டைல் ஆஃப் குக்கிங். ஆக்சுவலி ஆயா தான் பருப்பில் பாதியும் வதக்கும் போது பாதியும் தக்காளி சேர்ப்பாங்க. பாருங்கள், பிஞ்சு சொரக்காய். நான் இன்றைக்கி சொரக்காய் சாம்பார் தான் உங்களுக்கு வச்சு காட்ட போகிறேன். இந்த ஷேப்பில் எல்லாமே ஒரே ஷேப்பில் இருந்தால் தாங்க சமையல் அழகாக இருக்கும். எல்லாத்தையும் கடிச்சு தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் அந்த அழகு, அந்த பொறுமை, அந்த பொறுப்பு எல்லாமே இருந்தால் தான் ஒரு பெண்மை முழுமையடையும். ஸோ அதனால் பாருங்கள், ஈவனாக ஒரே சைஸில் கட் பண்ணிக்கலாம் சொரக்காயை. சொரக்காய் சேர்த்ததுக்கப்புறமா எங்கிட்ட மாங்காய் இருந்தது. நான் மாங்காய் சீசனில் செஞ்சனால ஒரு மாங்காய் சேர்த்துக்கிறேன். மாங்காய் பயங்கர புளிப்பான மாங்காங்க. கூடவே நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ரொம்பவே சிம்பிளுங்க. செட்டிநாடு சமையல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளுங்க. அதே மாதிரி டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கூடவே 3 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்க்குறேங்க. நாங்கள் 4 பேர், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் வச்சு சாப்பிட்டுப்போம். அதனால நான் 3 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் எங்கள் வீட்டில் தயார் பண்ண செட்டிநாடு ஸ்பெஷல் சாம்பார் தூள் தான் நான் சேர்க்குறேன். அதோட வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும் உங்களுக்கும். ஸோ பாருங்கள், சாம்பார் தூள் சேர்த்தாச்சு, மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் சீரகம் நீங்கள் நுணுக்கிட்டு போட்டாலும் சரி, இல்லை ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்தாலும் சரி, இது வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வந்து உங்களோட சாம்பாருக்கு கொடுக்கும். ஒரு பச்சை மிளகாய் ஜஸ்ட் ஒரு சின்ன கட் கொடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இது சாம்பாருக்கு வாசனை கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பில் சேர்த்தோம் இல்லையா தக்காளி, அந்த தக்காளியை எடுத்து நம்மளோட காயோட சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் இந்த பருப்பில் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த பருப்பு தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். என்ன பண்ணுறோன்னு புரியுதா? வெறும் தண்ணி சேர்க்காம இந்த பருப்புலேயே நம்ம தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியை காய்களோடு சேர்த்து விசில் வச்சு எடுக்க போகிறோங்க. நீங்கள் நார்மலாக வேக வச்சா தான் பிடிக்கும் அப்படின்னா அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வச்சிங்கன்னா காய் வெந்து வந்துடும். நான் வந்து ஒரு விசில் வச்சு எடுத்துருவேங்க. எனக்கு டக்குன்னு வேலையாகணும். இதே குக்கரில் தான் நான் அடுத்த மசாலா செய்வேன். எது செய்கிறதுனாலும் 5 வேலை செய்கிறதுனாலும் ஒரே குக்கரில் மாற்றி மாற்றி செஞ்சுருவேன் டக்கு டக்குன்னு.
பாருங்கள், அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா அப்புறமா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் போட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் மாங்காய் சேர்த்தனால விசில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் புளி மட்டும் தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்க போகிறேன். நான் புளி பேஸ்ட்டாகவே வச்சுருப்பேன். அதோட வீடியோவோட லிங்க்கும் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ புளி பேஸ்ட் செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா வேலைக்கெல்லாம் போகிறவங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். பாருங்கள், நம்ம விசில் ஓப்பன் பண்ணிவிட்டோம். நம்ம காயெல்லாம் சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. நான் ஒரு அரை ஸ்பூன் புளி பேஸ்ட் மட்டும் சேர்த்துருக்கேன். ஸோ புளி பேஸ்ட் இல்லாதவங்க புளியை நல்லா ஒரு சொல்ல புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்தனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. தக்காளி அந்த நம்ம முழுசாக போட்டோம் இல்லையா ஒரு தக்காளி, அதை நல்லா அப்படியே சைடில் சேர்த்து கரைச்சி விட்டுக்கோங்க. தக்காளி பிள்ளைகளுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட எடுத்து வச்சு சாப்பிட கொடுக்கலாம். மீதம் இருக்க பருப்பை தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு சில வீட்டில் தண்ணியாக தான் பிடிக்கும் சாம்பார் அப்படின்னா கொஞ்சம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இல்லை கெட்டியாக பிடிக்கும் சாம்பார் சில பேருக்கு, அப்படி இருக்கையில நிறையா பருப்பு சேர்த்துக்கலாம். ஃபைனலாக ஒரு அரை ஸ்பூன் வெல்லம். வெல்லம் சேர்க்கும் போது உங்களோட சாம்பார் ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக மணமாக இருக்கும். அவ்வளோ மணமாக. காஞ்ச கருவேப்பிலை தான் எங்கிட்ட இருந்தது, நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பச்சை கருவேப்பிலை இருந்ததுன்னா சேர்த்திங்கன்னா அல்ட்டியாக இருக்குங்க. அந்த வாசனை உங்களுக்கு கொதிக்கும் போது வரும்போதே. அவ்வளோதாங்க. பாருங்கள், சிம்பிளாக சூப்பராக ஒரு சொரக்காய் சாம்பார் நம்ம வச்சுட்டோம். எங்கள் வீட்டில் அப்பாவுக்கு எப்போவுமே தண்ணியாக தான் பிடிக்கும். மலைச்சாரல் மாதிரி ஃபைனலாக கொத்தமல்லி இலைகளை சாப் பண்ணி வச்சு எடுத்து தூவி அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா சுட சுட சோறை போட்டு இந்த சொரக்காய் சாம்பாரை வச்சு நல்லா ஒரு காரமாக ஒரு மசாலையை போட்டு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ டக்கராக இருக்குங்க. சிம்பிளாக இருந்தாலும் புரட்டாசி மாதமெல்லாம் நான்வெஜ் சாப்பிடாதப்ப நம்ம நினைப்போம், நம்ம நான்வெஜ்னு சாப்பிட்றோம், ஆனால் அந்த வெஜ்ஜில் இருக்க டேஸ்ட் நான்வெஜ்ஜில் இல்லை அப்படின்னு சொல்லி நினைப்போம். அதே புரட்டாசி முடிஞ்சதும் அந்த வாயும் கையும் நான்வெஜ் தேட ஆரம்பிச்சிடும். இது மனுஷ இயல்பு தான் இல்லைங்களா? அதனால அதை மாற்ற முடியாது. பட் நம்ம வெஜ்ஜில் இருக்க சத்தும் ருசியும் எதுலேயுமே வராதுங்கிறது தாங்க உண்மை. பாருங்கள், இந்த மாங்காய் எவ்வளோ களி களியாக வந்திருக்கு இல்லையா? ஸோ அந்த சொரக்காய் சாம்பாரை சுட சுட ஊற்றி நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக பிகினர்ஸ்லாம் கற்றுக்கோங்க. ஹோட்டலில் வாங்கி சாப்பிடாதீங்க, அது ஹெல்த்துக்கு ரொம்பவே கெடுதல். உங்களை பிடிக்கிற உங்கள் வீட்டுக்காரருக்கு உங்கள் கையால் பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் காரமாக ஒரு பீட்ரூட் மசாலைங்க. பீட்ரூட் மசாலை காரமாக செய்கிறது எப்படின்னு கூட நம்ம வீட்டில் நம்மளோட வீடியோ இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் தேவைப்படுறவங்க. Thank you so much for வாட்சிங் Sairam's Kitchen. Keep on supporting Sairam's Kitchen. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.